வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம புடலம் பூ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். கடலைப்பருப்பு நான் ஒரு 3 ஹவருக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சுருக்கேன். சர்க்கரை, தேங்காய், ஏலக்காய், நெய். தண்ணி இல்லாமல் இந்த கடலைப்பருப்பை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கடலைப்பருப்பை நல்லா இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் வச்சிடலாம். வானல் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம நெய் போட்டுக்கலாம். நெய் சூடாயிடுச்சு. இப்போ இந்த நம்ம அரைச்சி வச்ச கடலைப்பருப்பையில் போட்டுடலாம். நல்லா இது கலரிடுங்க. சிம்லேயே வைங்க. நல்லா இது போல் இருக்கும். நல்லா உடச்சி உடச்சி விடுங்க. அப்புறம் அது பூ போல் வரும். அது சும்மா ஒரு சிட்டிகை சால்ட்டு போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நம்ம துருவி வச்ச தேங்காய் போட்டுடலாம். நல்லா கிளறிக்கலாம். அடுத்து சர்க்கரை போட்டுக்கலாம். கடலைப்பூ ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான புடலம்பூ ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.